ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் தயிர் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மள நிறைய பேர் கத்திரிக்காயை கருவேப்பிலை எப்படி ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி பிளேட்டில் ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னொரு டைம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கால் லிட்டரு தயிர் எடுத்துக்கிறேங்க. ஒரு பெரிய பல்லாரி, ஒரு குட்டி சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து எல்லா பக்கம் ஈவனாக பரவுற மாதிரி இந்த மாதிரி நல்லா முன்னாடி பின்னாடி எல்லாம் மசாலா விட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கத்திரிக்காயை நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்துருங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வரைக்கும் நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு டைம் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா தான் நல்லா வேகும். ஒரே சைடு விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கருகிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுருங்க. இந்த கத்திரிக்காய் வந்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி நீங்கள் சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தனியாக பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அதே கடாயில் கடுகு மட்டும் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை மிளகாய் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து வாயில் நல்லா கடி போடும். அந்த தயிரில் சேர்த்து சாப்பிடும்போது எண்ணெயில் பொரிஞ்ச பச்சை மிளகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கிட வேண்டாங்க. கொஞ்சம் வாயில் கடுப்பு கடிப்படுற மாதிரி அந்த கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்கிற மாதிரியே விட்டுருங்க. ரொம்ப வதங்கிட வேண்டாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிடுங்க. நிறைய பேருக்கு தயிர் தான் ரொம்ப கம்ஃபர்ட் ஃபுட்டாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் தயிர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வதங்கிடுச்சு, இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ தயிரில் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் இது எல்லாமே சேர்த்துட்டு தயிரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் மெதுவாக மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து உடஞ்சிர போகுது. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த தயிர் கத்திரிக்காய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது தயிர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே கம்ஃபர்ட் ஃபுட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து எந்த ஒரு சைடிஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மழை காலத்தில் சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.